வணக்கம் உறவுகளே, நான் உங்களை மார். இன்றைக்கு நாங்கள் இவ்வளோ பழத்தோட இவ்வளோ மரக்கறியோட எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தா ஞானம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வெளந்தில் நிற்கிறோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தா நாளைக்கு நடைபெற ஸ்ரீ முத்துமாரியம்மன் வில்லியசஞ்சூரில் நடக்கிற தேர் திருவிழா முன்னிட்டு உங்களுக்கு அதிரடி ப்ரமோ போட்டுக்கிறாங்க. இவ்வளவு பலாப்பழமும் உங்களுக்காக தான் வந்திருக்குது. நல்ல விலை குறைவோட நல்ல மரக்கறி வகைகளோட வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்காய் எல்லாம் வந்திருக்குது. அதை விட சின்ன கத்தரிக்காய் வந்திருக்குது, தேடினாலும் கிடைக்காத கத்திரிக்காய் வந்திருக்கு. அதை விட செவ்வாழை, கப்பல் வாழைப்பழம், மங்குஸ்தான், அதோட மாம்பழம். மாம்பழத்தை பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கட்டாயம் வாங்க, இங்கே உங்களுக்கான அதிரடி ப்ரமோட அவங்க காத்திருக்கிறாங்க. வாங்க மேலும் இருக்கிற ப்ரமோக்களை பார்ப்போம். அதோட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வெங்காயம் இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவில் நல்ல நல்ல கலித்தியாக இருக்குது. நீங்கள் தேவையான அளவுக்கு இங்கே வந்தீங்கன்னா வாங்கிக்கொள்ளலாம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா குடிவான வகைகள் எல்லாமே இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெக்டோ சோடா இருக்குது. நாங்கள் ஆரம்ப காலத்தில் நெக்டோன்னா ரொம்ப பிரியப்பட்டிருப்போம். அந்த நெக்டோ சோடா இங்கேயே கிடைக்குது. எங்கேன்னு மறந்துடாதீங்க. வெளந்தில் இருக்க ஞானம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு வாங்க. குறைஞ்ச விலையில எல்லா பொருளையும் வாங்கலாம். வாங்க மேலும் பார்க்கலாம். இந்த கடையில் நாங்கள் போன வீடியோவில் காட்டினதை விட நிறைய பொருட்கள் வந்து உங்களுக்காக வந்திருக்குது. மொத்தமாக உங்களுக்காக எல்லாமே இறக்கி இருக்கிறாங்க. சில்லறையா நீங்க தேவையான அளவுக்கு வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அரிசி வகையா இருக்கட்டும், மா வகையா இருக்கட்டும், தானிய வகைகளா இருக்கட்டும், மசாலா வகைகளா இருக்கட்டும், எல்லாமே இங்க ஒரே இடத்துல கொட்டி குவிஞ்சபடி இருக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கட்டாயம் வாங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு பொருட்களை அள்ளி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
Maria, ich will dich immer wieder sehen. Mit